Siragadikka Aasaiயில் இன்றைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். கிரிஷ் வந்து அவங்க பாட்டியை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்றாங்க. அதனால முத்து அங்கிள் கிட்ட கேட்டிருப்பாங்க, பாட்டியை போய் பார்த்துட்டு வரலாம் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு. முத்து வந்து வீட்டில் சொல்கிறாங்க, அப்பா கிரிஷ் வந்து ரொம்ப ஆசைப்பட்றான் அவங்க பாட்டியை பார்க்கணுன்னு சொல்லிட்டு அப்படின்றப்போ விஜயா வந்து அங்கே சோஃபாவில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க சொல்கிறாங்க, அந்த அவனே இருக்கிறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறேன், இதில் வேறு அவனை கூட்டிகிட்டு போய் கூட்டின்னு வர்றது தான் உங்களோட வேலையா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா திட்டுறாங்க. அவன் இருக்கிறதே மொதல் எனக்கு பிடிக்கல, அவனைய மொதல் போய் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. குழந்தைக்கு என்ன தெரியும், அவன் அவங்க பாட்டியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றான், அதனால நாங்கள் கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு வரலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னவோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை கூப்பிட்டு, ரோகிணி வா, இந்த தத்திரத்தை எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் தொலைச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டு எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாயிடுது. ரோகிணியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் அவங்க பாட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, ரோகிணியோட அம்மா கிட்ட. அது வந்து அவங்க சொல்கிறாங்க, நீ சீக்கிரமாக சொல்லிவிடு வீட்டில், அவனுக்கு அத்தனை சந்தோஷத்தோடு இருக்கிறதுக்கு அவனுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அதனால நீ என்றைக்காவது ஒரு நாள் தெரிய தான் போது, அவன் உன் கூட தானே இருக்க போகிறான், அதை இப்போ இருந்தே தெரிஞ்சால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டு ரோகிணி அமைதியாகவே நிற்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அடுத்து வர ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.